ஏடி ஏடி,
ஐயா குழுக்காரி வாரால, இவள்கிட்ட என்ன பதில் சொல்லதுக்கு?
ஏடி, குழு பைசா நீங்க அடைக்கல, 4 மாசம் ஆச்சு. இந்த வள்ளி எங்க? 2 மாசம் ஆச்சு ஆச்சி. குழு பைசா அடைச்சாதானே அடுத்த குழுக்கு எழுதி தர முடியும்.
ஏடி ஆச்சிய பாரு, கஷ்டத்துல இருக்க மட்டும் சோறு கூட பொங்காம வெளியே வந்து உட்காந்துருக்கேன் பாருடி. குழு பைசா அடுத்த மாசம் மொத்தமா சேர்த்து வைக்கட்டுமா?
சும்மா யார்கிட்ட கேட்டாலும் அடுத்த மாசம் சேர்த்து வைக்க, அடுத்த மாசம் சேர்த்து வைக்கணும்னு சொல்லுதிய. உங்களால ஒரு மாச கணக்கே வைக்க முடியல, இனி 5 மாசத்துக்கு சேர்த்து எப்படி ஆச்சு வைப்பிய? சும்மா போட்டுக்கிட்டு. ஓ, நீங்க மட்டும்தான் குழுல இருக்கல, எல்லாரும் அடுத்த குழுக்கு பைசா எழுதி கேட்காவ. உங்க தெருவுல மட்டும்தான் ஒருத்தரும் தரல.
ஏடி என்னடி அப்படி சொல்லுங்க? நான் மாசம் மாசம் கரெக்டா தான் வைப்பேன். ஒரு 4 மாசம் சிக்கலாகி போச்சுடி.
மொத்தமே 5 மாசம் தான் முடிஞ்சிருக்குவே. ஒரு மாசம் பைசா ஒழுங்கா வச்சிருக்கேன், 4 மாசம் பைசா தரல. இது எப்படி நியாயம்? இந்த வள்ளி எங்க? அவ ஒரு 2-3 மாசம் பைசா தரல. சும்மா போட்டுக்கிட்டு நான் எனக்கு இழிச்ச வாயா அங்க எங்க அலைஞ்சுக்கிட்டே இருக்கேன்.
இந்த மல்லிகை குழு இருக்குல்ல, மல்லிகை குழுல பைசா கொடுக்காமலே அடுத்த லோன் எடுத்து கொடுக்காதுவான். நம்ம குழு தான் ஒண்ணுக்கும் ஆகாது.
இந்த மல்லிகை குழுக்காரவியலை பத்தி பேசாதே ஆச்சி, அவிய கரெக்டா தான் கொடுப்பாவ. சுமங்கலி குழுவை பாத்திருக்கீங்களா? சுமங்கலி குழுல அது கூட கிடையாது. அவியலுக்கு பைசாவே இல்ல. அது ஒண்ணு உங்களை போலதான் இருக்காவ. எனக்கு இப்ப அந்த கணக்கெல்லாம் தேவை கிடையாது. அடுத்த பைசாக்கு இது பண்ணணும். எப்படி குழு தலைவி பத்திரகாளி எங்க? அவியலுக்கு என்னவோ ஆயிட்டுன்னு சொன்னாவே இல்ல. அவிய வேற அடுத்த குழு கேட்டாவ, அவியலுக்கு இப்படி ஆயிப்போச்சு.
ஏடி அவன் நல்லா தான் மட்டும் இருக்கான். அது சும்மா ஊர்ல பொருளை கிளப்பி விட்டான். அவள்கிட்ட அப்படி சொல்லிட்டு நிக்காத.
அப்படியா? நான் அவியலுக்கு என்னவோ ஆயிட்டுன்னு நினைச்சேன். 40,000 ரூபாய் கேட்டிருந்தாவ, அதுவும் இல்லாம ஆயிப்போச்சே. எழுதி கொடுத்ததை வேண்டாம்னு சொன்னேனா? சரி, நான் அவிய வீட்டுக்கு போயிட்டு வாரேன், நீங்க பைசா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
நான் அவர்கிட்ட இருந்து பைசாவை ரெடி பண்ணதுக்கு சரி நீ போயிட்டு வா, நான் யார்ட்டையும் வாங்கி வச்சுக்கிட்டேன் போ. சவ இவளுக்கு பைசா இளவு வேற கொடுக்கணும். 2 வருஷம் எடுக்கும் போது நல்லா இருந்தது, கொடுக்கும் போது வலிக்குவ. என்ன செய்துக்கு 4 மாசம் பைசா மொத்தமா வைக்க சொல்லிக்கல பேயில போனவா. நான் எங்க இருந்து எவள்கிட்ட போய் வாங்குறதுக்கு? சரி கிட்டக்கா வீட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிடுவோம்.
என்ன சொல்லுறே எனக்கு தெரியல. மெத்த வாங்குனே தூக்கத்தை வா. எம்மாடி குழுக்காரி வாராயப்பா, இவளுக்கு வர 3 மாசம் பைசா கொடுக்கணுமே.
வள்ளி, எடி வள்ளி, எடி.
ஐயோ ராமலட்சுமி அக்கா வீடு கதவை திறந்து போட்டிருக்காளா, ஒளிஞ்சிட வேண்டியதுதான்.
வள்ளி, எடி, ஏ வள்ளி, இவளு கேக்குவா கேட்காத மாதிரி நடிக்கல. ஏ வள்ளி, குழுக்காரி வந்திருக்கேன், பைசாவை தட்டி. வள்ளி, 4 மாசம் பைசா தரணும் டி வள்ளி.
3 மாசம் பைசா 4 மாசம் பைசாங்க. ஓடி ராமலட்சுமி அக்கா வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிடுவோம்.
பாத்துட்டு கண்டுக்காம ஓடுறத பாரு. இவ்வளவு பணம் வாங்கும் போது நல்ல பல்ல பல்ல காட்டிக்கிட்டு. ஏ வள்ளி, எடி, கண்டுக்காம போறத பாரு. எவ்வளவு வார மட்டும் உன் வீட்டுக்கு வந்து அடுத்த நாள் கிளி கிளிக்கேன். நல்ல பின்னாடி எக்கா கொக்கான்னு வந்தாலும் பணத்தை வாங்கிறது வரைக்கும் அடுத்த குழுக்கு எவ்வளவு வாயை பொழந்துட்டு வரணும். பைசா எடுத்து தான் அதுக்கப்புறம் இருக்கு. இந்த பத்திராளியை பார்த்துட்டு வருவோம். எதுக்கு இந்த குழு தலைவின்னு இருக்கான்னு தெரியல. இந்த விஜய் டிவி நாடகம் ஏன் வர வர இவ்வளவு மோசமா போயிட்டு இருக்கு? அந்த காலத்துல எல்லாம் அந்த சரவண மீனாட்சி எல்லாம் எவ்வளவு அழகழகா இருந்தது. இப்ப ஏன் ஒரு மாதிரி கிறுக்கு வெட்டுவ மாதிரி எடுத்துட்டு இருக்கா? ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கா. இவளுக்கு இப்ப இந்த கல்யாணம் தேவையா? சரி, கல்யாணம் தான் பண்ணி தொலைச்சிட்டா. இந்த பிள்ளைகளுக்கு இந்த குழந்தை பிள்ளைகிட்ட இந்த கூத்து தேவையா?
வாயில அறுப்பு கண்டம்ல வருது. சித்து மாதிரி மாஸ்க் போட்டுட்டு வந்திருக்க அந்த மாணிக்கம். அட பைத்தியாரகு ஆளுகள பாத்துட்டு இருக்குதுவா. அவளுக்கு என்ன அறிவு கெட்டவளுக்கு கையை பிடிக்கும் போது தெரியாத மாப்பிள்ளையாவே அவன் அவன் இவன் வேணும். நம்ம பார்க்கணும் சொல்லிட்டு நம்ம பைத்தியார கூத்து காட்டிட்டு தெரியாது முடிச்சு தொலைங்களா. எவ்வளவு இது நாடகத்தை போட்டுட்டு கிடக்கான். இது முடிச்சுக்கிட்டு கோவம் அவ்வளவு பேரையும் கூட்டிட்டு ரோட்ல நின்னு போராட்டம் பண்ணிடுவேன். சேர மண்டைக்கு பிரஷர்ல ஏறுது இதை பார்க்க பார்க்க.
என்னத்துக்கு இருந்து அந்த நாடகத்தை பார்த்துட்டு இருக்க நீ? இவளுக்கு இதே ஒரு பொழப்பாகி போச்சு. இந்த டிவியை பார்க்கும் போதெல்லாம் இருந்து புலம்பிக்கிட்டு இருக்குது. ஏ பத்திராளி, நான் இந்த பக்கத்துல டீ கடை வரைக்கும் போயிட்டு வரேன்னா.
ஆ ஆ போயிட்டு வரோம் போயிட்டு வரோம். அடுத்து போடுங்க. சேர நமக்கு பைத்தியம் பிடிச்சிரும், கிறுக்கு பிடிச்சிரும் இந்த டிவியை பார்க்கும்போது. ஏகா பத்திராளிக்கா ஏகா. எம்மா குழுகாரி குரலா கேக்குது. இவ பைசா வேற கேட்டிருந்தா போய் கேட்டுட்டு வருவோம். இவ்வளவு பைசா வேற தரலையே, நம்ம உயிரெல்லாம் வாங்குவா. இந்த வாரமுக்கா, இந்த வாரேன் வாரேன். ஏக்கா உள்ள வா, என்ன வாரேன்க்கா. ஏக்கா நீ குழு பைசா தரணும்னு நினைக்கியா நினைக்கலையா? ஏக்கா ஏக்கா சத்தம் போடாதீ, மாப்பிள்ளை வெளியே போயிட்டாரா? ஏக்கா நான் குழு பைசா தந்தாச்சுக்கா, இவ்வளவு மொத்தமா அடைக்கணும்ல, எல்லாம் அவளுக்கு காலே விழுந்தாச்சு, ஒருத்தலும் தர மாட்டுக்கா. இந்த வள்ளி என்ன பாத்துக்கிட்டு கூட கூடன்னு ஓடுதா. இந்த ஆச்சி 4 மாசம் பைசா தரல, கேட்டா பணம் இல்லங்காவ. நீங்க என்னதாங்க நினைச்சிட்டு இருக்குதியா? மல்லிய குழுல அடுத்த குழு லோன் வாங்க போயாச்சு. சுமங்கலி குழுல காரியங்களும் உங்களை போலயே இருக்காளுவா. எனக்கு இது சரிப்படாதுக்கா. நீங்க இப்ப பைசா மொத்தமா வாங்கி எனக்கு வைக்கணும், இல்லைன்னா என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இங்க பாருங்கக்கா, ஏக்கா உங்களுக்கு விஷயம் தெரியுமா? ஊர்ல எல்லா வழியும் என்னன்னு சொல்லிக்கிட்டு திரிஞ்சாலும் தெரியுமா? 2 நாள் அதோடி கிடந்து போராடி இருக்கேன். இன்னைக்கு தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிருக்கேன்க்கா. எங்க அம்மா எங்க அண்ணம்லாம் ஊர்ல இருந்து வரக்கூடிய நிலைமையில இருக்குது. ஊர்ல செத்து போயிட்டேன்னு என்னைய மாப்பிள்ளை போட்டா பிடிச்சி வச்சு ஒப்பாரி வச்சிருக்காளுவா. அந்த மாதிரி கதை ஓடிட்டு இருந்துக்கா. அதான் நான் ஒருத்தேல்ட்ட ஒன்னும் பேச முடியாத நிலைமை ஆகி போச்சு. ஆமாக்கா, அது என்னாச்சு? வர வழியில நானும் கேள்விப்பட்டேன். ஆச்சிட்டையும் கேட்டேன் பத்துக்கோங்க. என்னாச்சுக்கா? இப்ப பரவாயில்லையா? ஏன்க்கா அப்படி போட்டா பிடிச்சி வைக்க அளவுக்கு ஆக்கிவிட்டியா? எல்லாம் இந்த ஆட்சி செஞ்ச அநியாயம். நாங்க அந்த வண்டி எடுத்துட்டு வெளியே போனாக்கா வண்டி பிரேக் டவுன் ஆகி ஒரு கொஞ்சம் நேரம் ஆகி போச்சு. அதுக்குள்ள போலீஸ் ஸ்டேஷன்ல போய் மர்டர் கிருடர்ன்ட்டு போட்டா பிடிச்சி எல்லாம் ஒப்பாரி வச்சு அழுதுட்டு இருந்திருக்குவா. ஒன்னும் சொல்ல வழியில எங்க அம்மா அங்க இருந்து வந்துட்டு இருக்கா. அது வேற என்ன செய்ய போறோம்னு தெரியல. கொடுமை காலம். ஆமா ஏக்கா, நான் ஒரு 40,000 ரூபாய் கேட்டோம்ல, என்ன ஆச்சு அது? ஏக்கா நீங்க மண்டைய பட்டியன்னு சொன்ன உடனே நான் அந்த 40,000 கேன்சல் பண்ணிட்டேன்க்கா. இன்சூரன்ஸுக்கு அப்ளை பண்ணி கொடுத்துருக்கேங்க. 10,000 ரூபாய் இன்சூரன்ஸ் தான் வரும். இப்போ நீங்க நல்லா தானே இருக்கீங்க, இன்சூரன்ஸும் கிடைக்காது இப்போ. ஏ பாவி ஏக்கா, என்னக்கா இப்படி சொல்லிட்டியா? ஏக்கா ஏக்கா அந்த இன்சூரன்ஸ் பணம் வரது வரைக்கும் மண்டைய பட்டேன்னு சொல்லுங்கக்கா. அட போங்க, நீங்க வேற, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாதுக்கா. ஏக்கா 40,000 ரூபாய் ரெண்டாவது அப்ளை பண்ணி எழுதி தரல, பணத்தை வாங்கி தங்கக்கா. எல்லா இருந்து எப்படி வந்துட்டு வந்துட்டு போறதுக்கா. சரி நீங்க உட்காருங்க, பைசா தானே. ஏக்கா எனக்கு அந்த 40,000 வாங்கி தாக்கா, ஒருத்தி குடுக்கணும் பத்திக்க, உயிரெல்லாம் எடுக்கா. எம்மா ஏக்கா இங்க பாரு, பத்து உட்காரு, நீ உட்கார்ந்து உண்டு எல்லா விஷயத்தையும் சொல்லுதேன். எம்மா சொல்லுக்கா, என் மாப்பிள்ளைக்கு தெரியாமலாங்க நான் பணம் கேட்டிருக்கேன் உன்கிட்ட. நீ என்ன இப்படி போட்டு அலக்கடிச்சா சரியாகுமா? ஏக்கா ரெண்டே விஷயம் தான் பத்துக்கோ. நீ அவளுக்கு பணத்தை வாங்கி தரல, நான் அவ்வளவு பெரிய ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வாக்கா. எப்பா மறுபடி மறுபடி ஸ்டேஷன் ஸ்டேஷன் எனக்கு மண்டை வெடிக்கும். எனக்கு 40,000 தருவியா தர மாட்டியா? இந்த வள்ளிக்கு இருக்கு. இப்ப நான் போகும்போது அவளுக்கு குடுக்க அறுப்புல அவங்க சொத்தை வித்தாத நீங்க பணத்தை தருவா பாரு.
அம்மா அப்படியாக்கா? அந்த அப்போ நீ ஐயோ அக்கா கதை வர மாட்டேங்குக்கா.
யார் டிவியா? எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
சொந்தக்கார அக்கா அக்கா அங்கே வந்து இவ வர வழியில என்ன பார்த்தாவளா, அதான் உள்ள வந்துட்டு பேசிட்டு இருக்கவ. நீ உள்ள போ.
<laughs> நல்லா இருக்கேலா?
நல்லா இருக்கேன் மண்ணே, நல்லா இருக்கேன். அவர் நல்லா தான் இருப்பாவ, நீ உள்ள போவுங்க.
இவன் ஏன் என்ன விரட்டி விடுகா?
பைசா எடுக்கிறது அவருக்கு தெரியாது பத்துக்கோக்கா. அதான்
எங்கேயோ இந்த பொம்பளைய பார்த்தது போலே இருக்கு. இதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்த மாதிரியே இருக்கும், ஞாபகம் வர மாட்டுக்கு. சொந்தக்காரிங்க பேச விட மாட்டுக்கா.
ஏக்கா அவங்க மாப்பிளைக்கு என்ன முன்னாடியே தெரியும்க்கா. இதுக்கு முன்னாடி பைசா வாங்க வரும்போது அவி அங்க நின்னு பார்த்து சண்டை போட்டாவல்ல. ஐயையே அப்படியாக்கா? அதான் ஒரு மாதிரி முழிச்சுக்கிட்டு போனாரு. பணம் வாங்க விஷயம் தெரிஞ்சுன்னு வை என்ன அப்படிதான் அம்போன்னு ஆக்கி விட்டுருவாரு. ஏற்கனவே நிறைய கடத்துல இருக்கும். ஆனா எனக்கு தேவைப்படுவுக்கா, பிள்ளைக்கு என்கேஜ்மெண்ட் வைக்கணும். கொஞ்சம் கிராண்டா வச்சாத நான் பொம்பளை பிள்ளை எல்லாம் மூத்த பொம்பளை பிள்ளை முத கல்யாணம் இல்லாக்கா.
அதானே நான் இவளை எங்கேயோ பார்த்துருக்கேனே. இதுக்கு முன்னாடி குழுக்காரி குழுக்காரி இவ பின்னாடி தெரிஞ்சா இல்ல. ஏன் பத்திராளி?
ஐயையே பாத்துட்டாரோ?
ஏடி இது யாருன்னு நீ என்கிட்ட சொன்ன? உன் சொந்தக்காரின்னு தானே சொன்ன.
சொந்தம் தாங்க குழு வச்சு நடத்துக்காவ ஒளிஞ்சு நின்னு கதை கேட்டுட்டு இருக்கேனா? அப்ப என் மேல சந்தேகப்பட்டுட்டு இருக்கேனா? என்ன எந்த அக்காக்கு பைசா கேட்கறதுக்கு இல்லனே, வேற ஒருத்தி பைசா தரணும் அதுக்கு பேசிட்டு இருந்தோம்.
எனக்கு இவளை பத்தி நல்லா தெரியும். ஏடி நீ அவள்கிட்ட பைசா கேட்டுட்டு இருந்ததுன்னு என் காதால கேட்டேன். என் பிள்ளை கல்யாணத்தை கிராண்டா நடத்தல உனக்கு தூக்கம் வராதா? ஆ, பணம் வாங்கி ஏற்கனவே ஊர்பட்ட கடை அன்னைக்கே உன்கிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன். மறுபடி குழுல பைசா கேட்டுட்டு திரிய ஏக்கா நீங்க ஏச்சும் வெளியில போங்க.
என்னண்ணே நீங்க என்ன மரியாதை இல்லாம சொல்லுதிய?
ஏக்கா நீங்க வெளியில போங்கக்கா முதல்ல. எல்லாம் உங்களால வந்தது. ஏற்கனவே குழுல பைசா எடுத்து வச்சிருக்கா, கொடுக்காதியன்னு சொன்ன பிறகு பைசா கொடுத்துட்டு போயிருக்கே நீங்க. ஆ? மறுபடியும் குழுல லோன் எடுத்து கொடுக்கலான்னு இருக்கேலோ. கிளம்புங்கக்கா நீங்க.
என்ன சுமங்கலில லோன் எடுத்து கொடுக்க தானே வந்தோம், இதுக்கு நாங்க வரல.
சுமங்கலியும் வேண்டாம் பெருச்சாலியும் வேண்டாம், கிளம்புங்கக்கா முதல்ல நீங்க.
என்ன இவர் மரியாதை தெரியாம பேசிட்டு இருக்காரு? இப்படிதான் வந்தவியல மரியாதை இல்லாம பேசி வெளியே அனுப்பிடலாங்க. நான் லோன் கேட்டது நீர் பாத்தேரா?
அப்ப எதுக்கிட்டு என்கிட்ட பொய் சொன்ன நீயும் சொந்தக்காரின்னு? எனக்கு உன்னை பத்தி நல்லா தெரியும், வடிச்சு வச்ச மாதிரி எனக்கு தெரியும் முட்டி. இங்க பாரு, எவள்கிட்டயாவது பணங்கன்னா வாங்கினேன்னு வை இருக்க இதுல மண்டையா பொளந்து போடுவேன். ஒளிஞ்சு நின்று பார்த்தனால விஷயம் தெரிஞ்சுவு. மெதுவா பேசுங்க. கல்யாணம் எடுக்கிறதுக்கு கல்யாணத்தை இவ தானே பார்க்க போற. அப்ப நான் இருக்கும்போது நீ என்ன திட்டி குடஞ்சிட்டு கிடக்காங்க?
மோரைய பேரு மோரைய. இவர் சொன்ன உடனே இவர் தான் எல்லாத்தையும் பார்க்க போறாரு. இனி இவள்கிட்ட லோனு கேட்டா இவ இருந்து சாடுவாள. சப்பா, ஒரு 40,000 ரூபாய் மாப்பிள்ளைக்கு தெரியாம வாங்க முன்னாடி எவ்வளவு பெரிய பாடா இருக்கு. சரி, இதுக்குதான் பொம்பளை பிள்ளையா பிறக்கதே தப்புங்குது. பிறந்துதான் தொலைச்சு நல்லா படிச்சு ஒரு நல்ல வேலைக்காவது போய் தொலைஞ்சனா இவர்கிட்ட கிடந்து மாரடிக்க நிலைமையில ஆயிப்போச்சே.